தோபித்து நூலிலிருந்து அதிகாரம் பதிமூன்று இறைவசனம் ஆறு. நீங்கள் உங்கள் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் அவர் பால் திரும்பி அவர் திருமுன் உண்மையுடன் ஒழுகினால் அவர் உங்கள் பால் திரும்புவார். தமது முகத்தை உங்களிடமிருந்து என்றுமே திருப்பிக் கொள்ளார். வெற்றிகளை அள்ளித்தரும் அன்பு இறைவா, உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்று எங்களுக்கு மொழிந்தவரே, உம்மை வாழ்த்துகின்றோம், போற்றுகின்றோம். நீர் எங்களுக்கு காட்டிய உண்மையில் வழியில் நாங்கள் நடக்க உமது அருளினை நாடுகின்றோம். நாளும் பொழுதும் உமது உண்மையின் பாதையில் நாங்கள் நடக்க தேவையான அருள் வரங்களை தந்தருளும். Amen.